புதன் திசை மேஷம் முதல் மீனம் வரை. மேஷ லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு புதன் மூன்று ஆறு கூடிய ஆதிபத்திய விசேஷம் இல்லாத பாபர் என்பதால் மேஷத்திற்கு இவர் வலுப்பெற்று தசை நடத்துவது நன்மைகளை செய்யாது. லக்னத்தில் செவ்வாய் வலுவிழந்து ஆறாம் இடத்தில் புதன் உச்சம் பெற்று தசை நடந்தால் தன் தசையில் ஜாதகரை கடுமையான கடன், நோய், எதிரி தொல்லைக்கு உள்ளாக்குவார். மேஷ ராசிகளுக்கு புதன் தசை வருவது சரியான யோக அமைப்பல்ல. இந்த லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு அவர் கெடுதல்களை செய்யாமல் நன்மையில் செய்ய வேண்டுமெனில் பத்துக்கு பதினோராம் இடங்களில் நட்பாகி வலுப்பெற்றிருக்க வேண்டும். பதினோராம் இடத்தில் இருப்பது மிகவும் சிறப்பு. ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு புதன் மட்டுமே சுபராகவும் யோகராகவும் அமைவார். இந்த லக்னத்தின் அதிபதியான சுக்கிரனுக்கு அவர் இன்னொரு வீடான துலாம் மூல திரிகோணம் மற்றும் ஆறாம் வீடு அமைவதால் சுக்கிரன் ஆறாம் இடத்துக்கு ஆறில் மறைந்து உச்சமாகவோ எட்டில் மறைந்து லக்னத்தில் ஆட்சியாகவோ இருக்கும் நிலையை மட்டும் யோகம் செய்வார். இல்லையெனில் சுக்கிர தசையில் ஆறாம் இடத்துக்கு பலன்களே அதிகம் நடக்கும். ரிஷபத்தின் இன்னொரு யோகாதிபதியான சனியும் இந்த லக்னத்துக்கு பாதகாதிபதியையும் பெறும் நிலையில் அவர் முழுமையாக யோகம் செய்ய தரமாட்டார். புதன் மட்டுமே இரண்டு ஐந்தாம் இடங்களில் சுபராக வலுப்பெற்று வக்கரமடைந்து இருக்கும் நிலையில் மிகப்பெரிய யோகங்களை செய்வார். லக்னத்துக்கு ஒன்பதாம் பத்தாம் இடங்களில் இருக்கும் புதனால் ஜாதகருக்கு நன்மை உண்டு. மிதுன லக்னத்துக்கு புதன் லக்னாதிபதியும் நிலையை பெற்று சகல பாக்கியம் தரும் அமைப்பை பெறுகிறார். மிதுனத்தில் ஆட்சி பெற்ற துலாம், கும்பம் போன்ற இடங்களின் நட்புடன் திரிகோணம் வலுப்பெற்றோ இருக்கும் நிலையில் ஜாதகர்கள் அனைத்து இன்பங்களையும் அள்ளித் தருவார். மீனத்தில் முதல் முறையாக நீசபங்கம் பெற்றிருந்தால் முற்பகுதியில் வாழ்வை ஒன்றுமில்லாதமாக்கி பிற்பகுதியில் வாழ்வில் உச்ச நிலைக்கு கொண்டு செல்வார். கடக லக்கணத்துக்கு புதன் மூன்றாம் பன்னிரெண்டாம் இடத்துக்குடைய ஆதிபத்திய விசேஷம் இல்லாத பாபர் என்பதால் சிக்கலான அமைப்பு இருந்தால் மட்டும் நன்மைக்கே செய்வார். இந்த லக்கணத்துக்கு இவர் ஆட்சி உச்சம் பெறுவது சிறப்புகளை தராது. கடக லக்கணத்துக்கு அவர் தசையில் பெரும் நன்மைகளை செய்ய வேண்டுமென்றால் பத்து அல்லது பதினோரு இடங்களில் மட்டும் இருக்க வேண்டும். சிம்ம லக்கணத்துக்கு இரண்டு பதினோரு கூடியவர் புதன். அதிலும் சிம்ம லக்னாதிபதியான சூரியனை தங்கள் முதல் நண்பராக கருதுபவர். எனவே ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் பொருளாதார விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றங்களை தருவார். அதிலும் லக்கணத்தின் நட்பு மற்றும் திக்பலமுடன் இருப்பது மிகவும் சிறப்பான நிலை. லக்னாதிபதியின் உத்தர நட்சத்திர சாரத்தில் இருந்தால் தனது தசையில் பெரிய நன்மைகளை செய்வார். மூன்று பத்தாம் இடங்களுக்கு சிம்மத்துக்கு அவர் நன்மை செய்யும் இடங்கள். கன்னிக்கு அவர் லக்னாதிபதி மற்றும் ஜீவனாதிபதியை வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து செய்ய கடமைப்பட்டவர் என்பதால் லக்கணத்தில் ஆட்சி உச்சம், மூல திரிகோணம், திக்பலம் ஆகியவற்றை பெற்று வக்கிரமின்றி அமைவதை ஒரு சிறப்பான நிலைக்கு கொண்டு செல்லும்.
இதில் அம்சத்தில் அவர் நீசம் பெறாமல் இருக்க வேண்டியது முக்கியம். ஐந்து ஒன்பதாம் இடங்களில் நட்பு நிலை பெற்றும் பத்தாம் இடத்தில் கேந்திராதிபதி தோஷம் பெறாமல் இருப்பது நன்மையை தரும். துலா லக்னத்திற்கு அவர் ஒன்பது பன்னெண்டு கூடிய யோகாதிபதியாக வருகிறார். மேற்கண்ட இடங்களில் வலிமை பெற்றிருக்கும் நிலைகளில் அவரால் ஜாதகருக்கு நல்ல யோகங்கள் கிடைக்கும். பன்னிரண்டு வலு பெற்றால் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு சம்பந்தப்பட்ட நன்மைகளை செய்வார். லக்னத்தில் நான்கு ஐந்தாம் இடங்களில் நட்பு பலம் பெற்றிருப்பது சிறப்பு. விருச்சக லக்னத்துக்கு எட்டுக்கு பதினோரு கூடிய பாவி இவர் எட்டாம் இடத்தில் சுபத்துவம் பெற்று சுபநிலையில் இருந்தால் ஜாதகரை வெளிநாட்டுக்கு அனுப்ப சம்மதிக்க வைப்பார், சம்பாதித்து வைத்து விடுவார். புதன் தசையாக வராத விருச்சக லக்னக்காரருக்கு யோகசாலிகள் பதினோராம் இடத்தில் பலம் பெற்றிருந்தால் ஜாதகர் புத்திசாலியாகவும் புதன் சம்பந்தப்பட்ட கணினி போன்ற துறைகளில் இருப்பார். மூன்று பத்தாம் இடங்களில் நட்பு நிலை வலுப்பெற்றிருக்கும் போது கெடுதல்களை செய்ய மாட்டார். தனுசு லக்னத்துக்கு ஏழு பத்து கூடிய மாரகாதிபதி பாதகாதிபதி கேந்திராதிபதி எனும் நிலையை பெறுகிறார். இந்த லக்னத்துக்கு புதன் ஆட்சி உச்சம் பெறாமல் இருப்பது நல்லது. மூன்று ஆறு பதினோராம் இடங்களில் சுபராக வலுப்பெற்றிருக்கும் நிலைகளில் தன்னுடைய தசையில் யோக அமைப்புகளை செய்வார். மகர லக்னத்து ஆறுக்கு ஒன்பது கூடிய இரண்டு எதிர்நிலைகளை பெறுவார். என்றாலும் ஒன்பதாம் பாவத்தையும் பலமாகி மேலோங்கி இருக்கும் என்பதால் மகர லக்னத்துக்கு புதன் தசையில் பரிபூர்ண பாக் பாக்கியாதிபதியாகவே அவர் செயல்படுவார். ஆனால் பன்னிரெண்டில் மறைந்து ஆறாம் இடத்தை பார்த்து வலுப்படுத்திவிட்டால் பாக்கியாதிபதி மறைந்து ஆறாம் இடத்தின் பலம் ஓங்கி தன்னின் தசாபுத்தி ஜாதகரை கடுமையான கடன், நோய், எதிரி பிரச்சனைகளை சிக்க வைத்து விடுவார். கும்ப லக்னத்துக்கு ஐந்து கெட்டுக்குடையர் என்பதில் ஐந்தில் ஆட்சி பெற்று தசை நடந்தால் முழுக்க நன்மைகளையும், எட்டில் உச்சம் பெற்று தசை நடந்தால் தன்னைத்தானே கெடுத்து கொள்ளும் செயல்களையும் செய்வார். எட்டும் சுபில்தமும் சுபத்துவம் பெற்றால் வெளிநாட்டு யோகம் உண்டு. லக்கணம் நான்கு ஏழு ஒன்பது ஆகிய இடங்களில் நன்மைகளை செய்வார். மீன லக்கணத்துக்கு தனுசு லக்கணத்துக்கு போலவே மாரகாதிபதி பாதகாதிபதி கேந்திராதிபதி நிலைகளை பெறுவார் என்பதால் ஆட்சி உச்சம் பெறுவது நன்மைகள் தராது. பதிலாக மூன்று ஆறு பதினாறாம் இடங்களில் நட்பு நிலையில் பெற்று தசை நடந்தால் யோகங்களை தருவார்.